கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அரிசியின் வாள் வந்து உங்களுக்கு பாசிட்டிவான பதிலாக இருக்குங்க. உங்களுக்கு ஒரு நல்லதாக இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு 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 முயற்சி எடுத்து நீங்கள் வின் பண்ணி போய்க்கிருக்கீங்க, ஒரு நல்ல வெற்றியில் போய்க்கிருக்கீங்க அப்படிங்கும்போது ஒரு சிறு சங்கடமோ சில குழப்பமோ வரும். அந்த இடத்துல நீங்கள் பெரியவங்களை என்ன பண்ணணும் அப்படின்னா பெரியவங்களோட ஆலோசனை கேட்கணும். நீங்களா முயற்சி எடுக்கக்கூடாது. ஏன்னா பெரியவங்களுடைய ஆலோசனையை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அலட்சியப்படுத்தக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு இந்த வாரத்துல எப்படின்னா பணம் விரயம் ஏற்படும். அந்த பண விரயம் இல்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான வழியை நீங்க பாருங்க. அதுக்கு ஒரு ஆலோசனையை கேளுங்க. ஈஸியா நீங்க பணத்தை இந்த வாரத்துல தூக்கி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி உங்களுடைய முன்னேற்றத்திலேயோ பொருளாதாரத்திலேயோ எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. இந்த வாரத்துல உங்களுக்கு பாதிப்பு அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயம். இன்னொன்னு, பெரியவங்க பேச்சை கேட்காம எடுக்கிற சில முடிவுகள் உங்களுக்கு சங்கடத்துக்கு கொண்டு போகும். இன்னொரு விஷயம் என்ன ஒண்ணுன்னா பண விரயம். இது ரெண்டு மட்டும்தான். இந்த ரெண்டுல மட்டும் நீங்க கவனமா இருங்க. உங்களுக்கு உண்மையிலே இந்த வாரம் ரொம்ப அருமையா போகும்.